கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. பொதுவாக கடக ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திரன் சார்ந்த ராசி, அதாவது சந்திரனுடைய ராசி. சந்திரன் யார் அப்படின்னு பார்த்தா தேவதை, அதாவது அழகுன்னு சொல்லுவாங்க. நவகிரகத்திலேயே அதிதேவதை யார் அப்படின்னு பார்த்தா சந்திரன் தான். பொதுவாகவே கடக ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, கடக லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் பாருங்கள் நிச்சயமாக அழகாக இருப்பாங்க, கலைமுகமாக இருப்பாங்க. கருப்பாக இருந்தால் கூட கலைமுகமாக இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் இந்த கடகராசியில் பிறந்தவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக ஒவ்வொரு விஷயத்தை பற்றி நீங்கள் நினைக்கும் போது அக்கறை, ஆர்வம், அதனுடைய அதாவதுன்றது முழுமையாக ஈர்ப்பு சக்தியோடு தான் செய்வீங்க. அதாவது யானைத்தனமெல்லாம் நீங்கள் செய்யவே மாட்டீங்க. பொதுவாக கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை செய்யும்போது அது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சிந்தித்து செயல்படக்கூடிய ராசி பார்த்தா கடகராசி தான். அப்படியேப்பட்ட கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதமெல்லாம் ரொம்ப அமோகமாக இருக்க போகுதுன்னு தான் நான் சொல்லுவேன். இதுக்கு ஆதாரத்தோடு சொல்லணும் அப்படின்னா, இப்போ இந்த அக்டோபர் மாதம் அதாவதுன்றது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு தான் குரு பகவான் வந்து அதிசாரம் வாங்கி உங்கள் ராசிக்கு தான் வராரு. அதனால் குரு பகவான் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே இருக்கிற இடத்துக்கு அவர் நல்ல பலன்களை அள்ளி கொடுப்பார். அவர் தான் குரு பகவான். கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து மறைவு ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால இந்த ஆறு மாத காலமாகவே கடகராசிக்காரங்களுக்கு பெருசாக ஒன்றும் செய்யலை. ஏன்னா ஆறு எட்டு பன்னெண்டு, இந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் இடம், குறிப்பாக பன்னெண்டாம் இடம் உக்காந்த குரு பகவான் உங்களுக்கு சுத்தமாகவே வேலை செய்யலை. ஏன்னா குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சு உட்கார்றாரு. அப்போ மறைகிறதுனால என்ன ஆகுது? கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் ஒன்று போகலை, அவ்வளோ கஷ்டம் இந்த ஆறு மாதமாக. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மே மாதம் பதினாலாம் தேதியில் இருந்து சுத்தமாக கடகராசிக்காரங்களுக்கு நல்லா இல்லை. நிறைய பேருக்கு நிறைய கேள்வி என்ன தெரியுங்களா? அப்போ கடகராசிக்கு அஷ்டமத்து சனி நடந்துக்கிட்டு இருந்தது இல்லையா, இன்னுமே அது முடிஞ்சுதா முடியலையா? ஏன்னா முடிஞ்சிருந்தால் நமக்கு நல்லா தான் இருக்கணும், அப்போ ஏன் இன்னும் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ளார இருந்துக்கிட்டே இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனின்றது மார்ச் இருபத்தி ஒன்பதில் முடிஞ்சுதுன்றது என்னமோ உண்மைதான். ஆனால் குரு பன்னெண்டாம் இடத்துல வந்து உக்காந்ததுனால பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் ஒன்றும் உங்களுக்கு கொடுக்கல. இதுதான் மறக்க முடியாத ஒரு உண்மை.
இப்படி இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ இந்த அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி அதிசாரம் வாங்கி உங்கள் ராசியில் வந்து உக்காடுறதுனால இந்த அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ பொதுவாக கடகராசி, இப்போ யார் இடத்துல என்ன சொல்லுவாங்க, ஐயா என் ராசி கடகராசி எப்படி இருக்குது? கடக ராசின்றது ஒன்று தாங்க. உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்தவங்க மூணு பேர். அதில் யார் யார் உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல குரு பகவான் உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார். புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் கொடுத்துருக்கிறார். அப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு தான் இப்போ அதிசாரம் ஆகிறதுனால நிச்சயமாக அதாவதுன்றது இந்த அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நவம்பர் பதினொன்று வரைக்குமே உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி இப்போ வந்து கட்டான்றது அதிசாரம் ஆகிறதுனால இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்க போகுது. டபுள் ப்ரமோஷன்ற மாதிரி. சரிங்களா? ஏன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி அவரே தான், அவர் தான் இப்போ வந்து கரெக்டாக அதிசாரமாக ஆகிறார். அது ஒரு தனித்துவமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார். அதாவது பூசம் நட்சத்திரம் நான்கு பாதங்களை கொடுத்துருக்கிறார். அந்த சனி பகவான் உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்றது வந்து என்னன்னா பாக்கிய ஸ்தானம், அதாவது தந்தையோட இடம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான். அவரை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரே ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு தான். கொடுக்கணும்னா கொடுத்துருவார், பண்ணணும்னா பண்ணிடுவார், வச்சு செய்யணும்னா வச்சு செஞ்சிருவார். அவர் தான் சனி பகவான். அவர் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ தந்தை தொழில் நீங்கள் செய்துக்கிட்டு இருந்தாலும் சரி, தந்தை கூட வேலை செய்துக்கிட்டு இருந்தாலும் சரி, பாரம்பரிய வேலை செய்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு வந்து பூர்வீகத்தை தொட்டு நான் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேன்னு சொன்னாலும் சரி, இந்த மாதிரி செய்யக்கூடிய அதாவது பூச நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களோட தொழில் ரீதியான ஒரு வளர்ச்சி நிச்சயமாக கொடுக்க போகிறார். தொழில் இருக்கிற கடன் பிரச்சனை, தொழிலில் இருக்கிற குழப்பம், தொழிலில் எதிர்பார்க்குற அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டு, அதாவது உங்களுடைய வளர்ச்சிகள் கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா இருக்க போகுது. சரிங்களா? அடுத்தது புதன் பகவான் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார். ஆயில்ய நட்சத்திரம் நான்கு பாதங்களை கொடுத்துருக்கிறார். அந்த புதன் பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு தைரியஸ்தானத்தில் தான் இந்த மாதம் பிறக்கும்போது வராரு. அப்போ தைரியஸ்தானத்தில் புதன் வந்து மூணாம் தேதியோடு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தைரியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு போகிறாரு.
அப்போ சுகஸ்தானத்துக்கு போய் புதன் உட்காரும்போது என்னென்ன கொடுக்குறாரு? இந்த மண்ணு கிரையம் பண்ணுறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்கிறது, கிரையம் பண்ணுறது, இல்லை இது ஒன்று அழிச்சாதான் நான் என் வாழ்க்கையில் வாழ முடியும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்து அது தடையாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு மூணாம் தேதிக்கு மேலே, அதாவது இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அது என்ன இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் அப்படி பார்த்தா அடுத்தது இருபத்தி நாலாம் தேதி அந்த உங்களுக்கு சுகஸ்தானத்திலிருந்து அடுத்தது அவர் விருச்சக ராசிக்கு போய் உட்கார்றாரு, புத்திரஸ்தானத்தில் உட்கார்றாரு. இதை நீங்கள் மூணாக பிரிச்சுக்கோங்க. தைரியஸ்தானத்தில் வரக்கூடிய புதன் மூணு தேதி வரைக்குமே உங்களுக்கு நல்ல தைரியத்தை கொடுத்துருவார். நிறைய, அதாவதுன்றது ஒரு இது நம்மளால் முடியும், சாதிக்க முடியும், வாழ முடியும், வளர முடியும், இந்த பிரபஞ்சத்தில் நம்மளாலேயும் மேலே வந்து வர முடியுன்ற ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டு போயிடுறாரு. அடுத்தது மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மண்மனை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரின்றத தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே ரன்னிங் ஆகும். அதுக்கப்புறம் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து இந்த மாதம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா புத்திரஸ்தானத்தில் உட்காரதுனால குறிப்பாக அந்த குழந்தை பாக்கியம் மட்டும் எதிர்பார்க்கக்கூடிய கடகராசிக்காரங்களாக இருந்தால் உங்களுக்கு புத்திர பாக்கியம் நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து கட்டன்றது புதன் பகவான் கூடிய, அதாவது சூரிய பகவான் இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு ட்ராவல் பண்ணுறாரு. பிறக்கும்போது புதனோட தான் சூரியன் வராரு. அப்போ பதினெட்டாம் தேதி தான் அடுத்தது என்ன பண்ணுறாரு அப்படின்னா சூரிய பகவான் வந்து கரெக்டாக கன்னி ராசியிலிருந்து அடுத்தது துலா ராசிக்கு வந்து பெயர்ச்சாகிறார். அப்போ சூரியன் வந்து பார்க்கும்போது இன்றைக்கி துலா ராசியில் வந்து பெயர்ச்சியை உட்காரும்போது சூரியன் நீச்சம் அடைகிறார். அப்போ நீச்சமாகும்போது என்ன பண்ணிடுவாருன்னா பதினெட்டாம் தேதிக்கு மேலே தந்தைக்கும் ஜாதகருக்கும் கொஞ்சம் வாக்குவாதங்கள் வரலாம், கொஞ்சம் மனசங்கடங்கள் வரலாம். அதனால் ஏன்னா சூரியன் வந்து நீச்சம் அடைகிற வீடு எதுன்னு பார்த்தா துளாராசி தான். துளாராசியில் மட்டும்தான் சூரியன் வந்து நீச்சம் அடைவார். ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைகிறார். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே சமயத்தில் பார்த்தா ஒன்பதாம் தேதி வரைக்கும் இப்போ பொதுவாக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அடுத்தது வந்து பார்த்தோன்னா ஒன்பதாம் தேதிக்கு மேலே கன்னி ராசியில் போய் சுக்கிரனும் நீச்சமாகிறார். அப்போ ஒன்பதாம் தேதி சுக்கிரன் நீச்சமாகிறாரு, உங்களுக்கு பதினெட்டாம் தேதி சூரியன் நீச்சமாகிறார். அப்போ சூரியன்றது தந்தை, சுக்கிரன்றது மனைவி. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அப்பாவுக்கோ ரெண்டாவது தன்னோட மனைவிக்கோ இல்லை தாய்க்கோ தந்தைக்கோ தேவையில்லாத ஒரு சிரமங்களெல்லாம் கொடுத்துருவார். அதில் சின்ன சின்ன விஷயத்தில் தாழ்ந்து போகணும். ஒன்பதாம் தேதியிலிருந்து சுக்கிரன் நீச்சமாகிறார், பதினெட்டாம் தேதியிலிருந்து சூரியன் நீச்சமாகிறார். அப்போ இந்த டேட்டுக்கு மேலே கொஞ்சம் அதில் கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் மனைவி தந்தை, கல்யாணம் ஆகாதவங்களாக இருந்தால் தாய் தந்தை, கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுல தப்பு இல்லை. சரிங்களா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சது என்னமோ உண்மைதான். குரு வந்து அதிசாரமாகிற காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது.
அதே மாதிரின்றது உங்கள் ராசிக்கு அதிபதி இந்த மாதம் பிறக்கும்போது தனுசு ராசியில் கிரக பரபரத்தனை வாங்கி வராரு. அதாவதுன்றது வந்து பார்த்தோன்னா இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி சந்திரன் எங்கே இருக்கிறாரு? குரு வீட்டில் தான் இந்த மாதம் பிறக்கும்போது வராரு. அந்த குரு பகவான் அடுத்தது உங்கள் ராசிக்கு வராரு. இந்த மாதிரி வரக்கூடிய காலகட்டமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் ராசிக்கு நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு வாழ்வாதாரம் இதெல்லாமே கொடுக்க போகிறாரு. எனக்கு வாழ்க்கையும் நல்லா இல்லைங்க, எனக்கு தொழில் நல்லா இல்லைங்க, அதை விட எனக்கு வளர்ச்சி நல்லா இல்லைங்க, மொத்தத்தில் பார்த்தா ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்குறேங்க அப்படின்னு சொல்ல கடகராசிக்காரங்களுக்கு எல்லாமே உங்களோட நிலைமைகள் எல்லாமே நிச்சயம் மாறப்போகுது. ஆனால் அதே மாதிரின்றது வந்து இது ஒரு பொது பலனை தான். ஏன்னா பொது பலன் நம்ம ராசி அடிப்படையாக தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் லக்னம் வச்சு சொல்லும்போது ஜாதகத்தை வச்சு சொல்கிறோம். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஜோதிடத்துக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதாவது இருந்தால் நான் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். இண்டிவிஜுவலாக உங்களை பற்றி ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகம் பாருங்கள். அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு என்ன ஆப்ஷன், நம்ம எப்படி வாழலாம், எப்படி வளரலாம், அது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இது போல் காணொலிகள் நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கணும், பார்க்கணும், பார்த்து அது பலன் அடையணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.